அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் அமைந்திருக்கக்கூடிய ஜாம்பவானோடையில் அமைந்திருக்கக்கூடிய நம்முடைய சங்கைமிகு டாக்டர் ஹக்கீம் ஷேக் தாவூத் அலி நாதாக்களுடைய தர்காவிற்கு நாம் இங்கே வந்திருக்கிறோம். இங்கே இன்னும் பல தர்காக்கள் இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே சின்ன எஜமான் அலிபாதுஷா நாயகத்துடைய தர்கா இங்கே இருக்கிறது. இந்த தர்காவின் சிறப்புகளை பற்றி நம்முடைய மரியாதைக்குரிய இந்த தர்காவினுடைய பரம்பரை ஆதீனமாக திகழக்கூடிய நம்முடைய ஜனாப் ரஃபீக் அகமது லெப்பை பாய் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். ஹஜரத் அவர்கள் இப்போது இந்த சிறப்புகளை பற்றி நமக்கு எடுத்துரைப்பார். அப்படியே பார்த்து கொண்டே நாம் இந்த தர்காவை பற்றி கேட்டுக்கொண்டே செல்வோம். வாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நான் மூன்றாவது பார்க்க போது முத்துப்பேட்டையில் இந்த மூன்று முத்துக்களில் இப்போ வந்து அலி பாதுஷா நாயகம் இங்கே அடக்கமாக இருக்காங்க. காவிரி ஆற்று படுகையில் கலீஃபாவுடைய அரசாட்சி எடுத்துக்கலாமா? அப்படி நம்ம காவிரி ஆற்று படுகையில் நம்ம கலீஃபாவுடைய அரசாட்சி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது மகானுடைய போர்ப்படை தளபதியாகவும் கலீஃபாவும் இந்த மகானவர்கள் இங்கே திகழ்கிறார்கள். இவர்களுடைய பணி என்னாண்டா, பாபா வந்து கனவுல வந்து ஆப்ரேஷன் செய்கின்ற பொழுது மருத்துவத்தினுடைய உதவியாளர் இருப்பாங்க, கம்பவுண்டர் இருப்பாங்க. அவங்க
ம்
பக்தர்கள் வந்து நிறைய அவங்களை பார்த்துருக்காங்க. அம்மா நாயகம் வந்து நர்ஸாகவும், இந்த ஆற்றாங்கரை அலிபாஷா வந்து இவங்க வந்து போர்ப்படை தளபதின்ற அடிப்படையில் வந்து
ம்
மருத்துவத்தினுடைய கம்பவுண்டர் இருப்பாங்க, உதவியாளர் இருப்பாங்க அவங்க.
ஓ, கலீஃபாவாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
கலீஃபா கலீஃபா
கலீஃபா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு நகரத்தையோ ஒரு நாட்டையோ காக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படிங்கிற ஒரு இதாக சொல்லலாம்.
உண்மை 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 உண்மை.
அதனால் இந்த பகுதிக்கான பாதுகாவலராக நம்ம இவரை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம் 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 ஆமாம். என்ன சொல்ல போனால் வந்து இவங்க வந்து நம்முடைய மூதாதையர், எங்களுடைய வம்சாவளியை சார்ந்தவங்க அவங்க.
உங்களுடைய வம்சாவளினா நம்ம அவங்க உங்க அழைக்க சொன்னாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும், அவங்க ரெண்டு பேருடைய வழி வந்தவர்.
ஹமீத் கான் கபீர் கான் இருக்காங்கல்ல, அவங்களுடைய வம்சாவளியில் வழிவந்தவர்கள், எங்களுடைய பார்ட்னர் அவங்க.
ம் ம்
இங்கே பாவா வந்து இவங்களை வந்து கலீஃபா வச்சுருக்காங்க.
ஓ, சரி சரி சரி. உங்களுடைய பாட்டனார் அப்படின்னு இவரை சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த இடத்துக்கு வேற என்ன சிறப்புகள்லாம் இருக்குங்க ஜி?
இந்த இதனுடைய சிறப்பு மகிமை என்னாண்டாச்சி, இங்கே கடுமையான மழை புயல் வெள்ளம் வருகின்ற பொழுது ஒரு சிறிதளவு கூட தண்ணி உள்ளே ஏறாது, அப்படியே நின்றுக்கிறோம்.
ம் ம் வெள்ளத்தால் பாதிக்கப்படாது.
அப்படியே இங்கே வெள்ளத்தால் பாதிக்கப்படாது. காவிரி ஆற்றுப்படுகையில் கலிஃபாவுடைய அரசாட்சி இங்கே நடந்துக்கிட்டு இருக்குங்க.
இது ஆற்றங்கரையில் இருக்கு.
ஆற்றங்கரை இருக்குது.
என்ன ஆறு அது?
காவேரியினுடைய வடிகால் டெல்டா இருக்குது பார்த்தீங்களா, நேராக போய் சேர்ற வந்து கடலில்.
ஆமாம்,
இது வடிகால், இது
அந்த அந்த ஆறு தான் ஜாம்பவான் உடைன்னு சொல்கிறாங்களா?
ஜாம்பவான் ஓடைங்கிறது.
சரி சரி சரி. இப்போ அந்த ஜாம்பவான் உடையும் பார்க்க போகிறோம். நம்முடைய ஆற்றங்கரை அலிபாதுஷா அலி அல்லா அன்ஹு அவருடைய
அலிபாதுஷா நாயகம் போர்ப்படையினுடைய தளபதி இவங்க, கலீஃபா இவங்க.
போர்ப்படை தளபதியாக இந்த முத்துப்பேட்டையினுடைய கலீஃபாவாக திகழக்கூடிய ஆற்றங்கரை அலிபாதுஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அற்புதமான தர்பாரிலே இப்போது நாம் நின்று கொண்டிருக்கிறோம்.
ஆமாம். ம்
பார்க்க பார்க்க ஒவ்வொரு விஷயமும் பிரமிப்பை ஊட்டுவதாகவே அமைந்திருக்கிறது.
ஆமாம்.
அப்படிப்பட்ட இடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு இடத்திலும் ஷிஃபா கிடைக்கிறது என்று சொன்னால் மிகையில்லை.
உண்மை உண்மை உண்மை.
அந்த ஷிஃபா இங்கும் கிடைத்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இவரும் கூட நம்முடைய மரியாதைக்குரிய ஹக்கீம் ஷேக் தாவூத் அலி நாயகத்தினுடைய துணையாக இருந்து, அவர் சொன்னது போல் கம்பவுண்டராக இருந்து, கூடவே இருந்து பல சிஃபாக்களை வழங்கியுள்ளார். அன்பிற்குரியவர்களே, அந்த அற்புதமான நாதரனுடைய நம்முடைய மரியாதைக்குரிய சங்கைக்குரிய ரஃபி அகமது லெப்பை என்று சொல்லக்கூடிய இந்த தர்காக்களுடைய பரம்பரை ஆதீனமாக திகழக்கூடிய பெருமகனாரினுடைய பாட்டனார் இவர் என்பது இன்னும் நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. இன்னும் சொல்ல போனால் உண்மையிலேயே இப்படிப்பட்டவர்களை சந்திப்பது என்பதெல்லாம் நமக்கு இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அந்த அல்லாஹு தாலாவுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டிய தருணம் இது. மிக அற்புதமான ஒரு தர்காவை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த தர்காவிலே ஒரு சின்ன துவாவை நம்முடைய ஹசரத் ரஃபீக் பாய் அவர்கள் இப்போது ஓதுவார்.
ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா ஹதீனா ஷஃபீஇனா மௌலானா முர்ஷிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது முபாரக் வ சல்லிம் அலைஹி. ஹஸல் முராதனா மக்சூதனா பி ஹுர்மத்தி சாதாத்னா வ மஸஹாபல் பத்ரியா. அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். தும்ம இலா ரூஹி ஆற்றாங்கரை அலி பாதுஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. யா அல்லாஹ், எங்கள் கலீஃபா, எங்களுடைய பாட்டனார் மேன்மை தங்கிய மகான் அலி பாதுஷா நாயகத்துடைய பொருட்டாலும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் எங்களுக்கும் நீண்ட ஆயுளோடு வாழ்வதற்கு அருள் புரிவாயாக.
ஆமீன்.
நித்தமும் நலமும் பெறுவதற்கும் நோயில்லாத நல்வாழ்வோடு வாழ்வதற்கும் நிறைந்த செல்வங்கள் சேர்வதற்கும் இமானுடன் சீமானாக இம்மையிலும் ஆகிரத்திலும் வாழ்வாங் வாழ்வதற்கு வெற்றியை தருவாயாக.
ஆமீன்.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். துஆ.
ஜாம்பவானோடை என்று நாம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறோம் பல்வேறு வீடியோக்களில். அந்த ஜாம்பவானோடைக்கு அருகில் வந்திருக்கிறோம். இதுதான் நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த ஜாம்பவானோடை. ஜாம்பவான் என்றாலே ஒரு ஆன்மீகமும் வீரமும் பொருந்திய ஒருவர் என்பது பொருள். அப்படிப்பட்ட ஜாம்பவனாக நம்முடைய அலிபாதுஷா நாயகம் திகழ்கிறார் என்பதனால்தான் அவருக்கு அவருடைய தர்காவிற்கு பின்னாலேயே இந்த ஜாம்பவானோடை அமைந்திருக்கிறதோ என்னவோ. சரி, இந்த ஜாம்பவானோடை எந்த ஆற்றிலிருந்து வருகிறது, எங்கு சென்று இது கலக்கிறது என்பதெல்லாம் குறித்து நம்முடைய ஹஜரத் அவர்கள் இப்போது விளக்குவார்.
இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னா மேட்டூர் டேம்லேருந்து வருது. அதாவது
காவிரி
காவிரி ஆற்றுலேருந்து வருது. இந்த கர்நாடகா மாநிலத்து இந்த தண்ணி திறந்து விட்றாங்கல்ல, அது மேட்டூர் டேம் வந்து இந்த வழி அப்படியே போய் இது வந்து ஒரு டெல்டா ஒன்றே வடிகால். இது பாசன பகுதி தான் இது.
டெல்டா பாசன பகுதி தான்.
இங்கே தான் வடிகால் போகுது. Muthupettai தான் லாஸ்ட்டு வடிகால்.
அது வாய்முகம் சொல்கிறாங்க. அந்த வாய்முகம் வாய்மேடு அப்படிங்கிற பகுதி சொல்கிறாங்க.
வாய் முகம் அதான் வாய் மேடுங்கிறாங்கல்ல, அதாங்க.
அது ஒரு கழிமுக பகுதின்னு சொல்லி தமிழில் சொல்லுவோம். அதாவது ஆறு வந்து கடலில் கலக்கக்கூடிய பகுதியை கழிமுக பகுதின்னு சொல்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படிப்பட்ட கழிமுக பகுதியில் தான் இந்த அற்புதமான முத்துப்பேட்டையும் சரி, ஜாம்பவானுடைய சரி, இன்னும் பல ஊர்களும் அமைந்திருக்கிறது. புவியியல் ரீதியாகவே ஒரு அழகான பகுதியாகவும் இந்த பகுதி திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நிறைய வந்து இந்த மாங்க்ரோவ் காடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் இந்த பகுதியில் நிறைய வளர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்க.
கடுமையாக இங்கே வந்து என்னென்னா அது அலையாளத்தி காடும்பாங்க. இந்த பக்கத்தில் ஒரு 40 கிலோமீட்டரில் இருக்குது.
அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தடியில் ஒரு அமைதியான சூழலை கொடுக்கக்கூடிய இடமாக இந்த இடம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது.
ரொம்ப அமைதியாக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும்.
உடலுக்கு நலத்தை விளைவிக்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா, மனசுக்கு ஒரு அமைதியை கொடுக்குதுன்னா அது இந்த இடத்த சொல்லலாம்.
ம் ம்.
ஒரு மரத்தடியில், ஒரு ஆற்றங்கரை அருகில், ஒரு அற்புதமான இறைநேசருடைய அருகாமையில் நம்ம இருக்கக்கூடிய இந்த சூழல் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சூழலாக நான் கருதுகிறேன்.
உண்மையிலே என்ன சொன்னால் வந்து இங்கே வந்து அல்லாஹனுடைய அருள்மழை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அல்லாஹனுடைய அருள்மழை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால தான் அவங்க வந்து காவிரி ஆற்றுப்படுகையில் கலீஃபாவினுடைய அரசாட்சின்னு நம்ம சொல்கிறோம். பொருத்தமான விஷயம் தானே அது.
ஒரு அத்தி மரம்னு சொல்லலாம் அது இல்லைங்களா? அத்தி மரம். அந்த அத்தி மரத்துடைய நிழலை நின்றுட்டு இருக்கோம்.
ஆமாம், அத்திமரம் தான் அது.
அத்தி பூத்தார் போல்னு சொல்லுவோம். நம்ம வந்திருக்க வருகை தந்திருக்கக்கூடிய இந்த நிலை கூட அத்தி பூக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு தான்.
உண்மைதான் அது, உண்மைதான் உண்மைதான். ஆமாம் ஆமாம்
அத்தி பூப்பதை யாரும் அதிகமாக பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆமாம்.
இப்படிப்பட்ட ஒரு வீடியோவும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து அத்தி பூத்தார் போன்ற ஒரு வீடியோவாக தான் இருக்கும். ஜாம்பவானுடைய பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆற்றாங்கரை அலிபாச நாயகத்துடைய தர்பார் அழகோ அழகு,
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப சங்கை மிகு அலிபாதுஷா நாயகம் அவருடைய சந்நிதியில் நின்றுட்டு இருக்கோம்.
அமைதியான அழகு
அந்த தர்காக்கு நேர் பின்னால் பார்த்தீங்கன்னா அந்த தர்காவோட மினாரா அங்கே அமைஞ்சிருக்கிறத பார்க்குறோம். அந்த மினாரால இருந்து நேர் பின்னாடி அந்த ஆற்றங்கரை ஓரத்திலேயே இந்த தர்கா அமைஞ்சிருக்கிறதுனால தான் இதுக்கு ஆற்றங்கரை அலிபாதுஷா நாயகருடைய தர்கா அப்படின்னு சொல்கிறாங்க.
அலிபாதுஷா நாயகம். ஆமாம், உண்மையில் காவிரி ஆற்றுப்படுகையில் கலீஃபாவுடைய அரசாட்சி, அல்லாஹ்வுடைய அரசாட்சி.
அந்த காட்சிகளை பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப அழகாக சொன்னாங்க. காவிரி ஆற்றங்கரையில் கலீஃபாவின் அரசாட்சின்னு ரொம்ப அழகான தமிழில் சொல்லியிருக்காங்க.
கலீஃபா
உண்மையிலேயே அற்புதமான காட்சிகள் பாருங்கள். அந்த ஆற்றங்கரையை இப்போ பார்த்துருக்கீங்க. இந்த ஆறு அப்படியே போய் நம்ம வங்கக்கடலில் கலக்குது. அந்த வங்கக்கடல் கழிமுக பகுதியில் தான் மேங்க்ரோவ் காடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய காடுகள் அமைஞ்சிருக்கின்றன. அண்மையில் நிகழ்ந்த அந்த சுனாமியின் போது கூட இந்த பகுதியை பாதுகாத்தது அந்த மேங்க்ரோவ் காடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க.
அலையாளத்து காடு, அலை வருகின்ற பொழுது அப்படியே ஆர்ப்பரித்து அப்படியே வந்து உள்ளே தள்ளிடும். அப்படியே அலையை ஆஃப் பண்ணி, அதான் அலை ஆழ்த்தி காடுங்கிறது.
அலையாத்தி காடுகள் தான்.
அலை வருகின்ற பொழுது அப்படியே ஸ்டாப் பண்ணிடும், அலையை அலையாதி காடு பண்ணிச்சு.
அலை ஆழ்த்துவதால் அலை ஆழ்த்தி காடு, அதுதான் அலை ஆத்தி காடாக மாறிடுச்சு. சரி சரி சரி. சங்கை பொருந்திய முத்துப்பேட்டை ஜாம்பவானோடை ஆற்றங்கரை அலிபாதுஷா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சந்நிதியிலே நின்று கொண்டிருக்கிறோம். பல நூற்றாண்டு வரலாறுகளை எல்லாம் நமக்கு சில நொடிகளில் சில நிமிடங்களில் மிக அழகாக எடுத்துரைத்து கொண்டிருக்கிறார் நம்முடைய மரியாதைக்குரிய இந்த முத்துப்பேட்டை தர்காவினுடைய பரம்பரை ஆதீனமாக திகழக்கூடிய ஜனாப் ரஃபீக் அகமது லபை ஹஜ்ரத் அவர்கள். அவர்களுக்கு நம்முடைய சலாத்தை தெரிவித்துக் கொள்வோம். உண்மையிலேயே இப்போ நீங்கள் இல்லை அப்படின்னா இது மாதிரி இடங்களை எங்களுக்கு இவ்வளோ அழகாக தெரிஞ்சுக்க முடியாது. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு தகவலையும் அப்படியே மிக அழகாக குழந்தைக்கு, நான் ஏற்கனவே சொன்னேன், குழந்தைக்கு எடுத்து சொல்கிற மாதிரி எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய சலாத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ நிறைவு செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் நம்முடைய thandora tamilan Islam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல்கள் எல்லாம் அகில உலகம் எங்கும் போய் சேரணும். தமிழ்நாட்டுடைய சிறப்புகளில் ஒன்று, இந்த உலக மக்களுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் திகழ்கிறது. எல்லாருக்கும் சேரணும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.